வெடிக்க வேணாம்னு சொல்லுங்க. யாராவது ஒருத்தர் சொல்லுங்க, பொறுப்பாளர்கள் போய் சொல்லுங்க, பட்டாசு வெடிக்க வேணாம்னு சொல்லுங்க. வேங்கையின் மைந்தர் வேளாண் துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களது ஆதரவை பெற்ற சின்னம் பானை பானை பானை. இளம் தலைவர் ராகுலுடைய ஆதரவை பெற்ற சின்னம் பானை பானை பானை. அன்பிற்குரிய தமிழ்வாணர் அவர்கள் இன்றைக்கு காங்கிரஸ் இருக்கிறார்கள். நம்முடைய இந்திய சேர்ந்து எல்லாரும் காங்கிரஸ் இறங்கி இருக்கிறாங்க. ஆமா ஆமா, அருமை அருமை அருமை. இந்த கொடி கொடியேற்றத்துல பறக்கிற இந்த கொடி இந்த கொடியேற்றத்துல கொடியை பறக்கிறோம். அதுக்காக தான் பானை, அதுக்காக தான் பானை. வெற்றியை இந்த கொடி பறக்கிறோம், அதுக்காக தான் பானை. ஆமா ஆமாம். கார்த்தி கோட்டையில நம்முடைய வண்டியை மூவ் பண்ணிட்டே இருங்க. தம்பி, என்னையா வண்டியை மூவ் பண்ணிட்டே இருங்க, போங்க, ஒரு வந்து போங்க. செகண்ட் வேர்ல்டு வார்ல வண்டி போற மாதிரி போயிட்டே இருங்க. நிப்பாட்டு வண்டி பாட்டு போடு. வாங்க அண்ணா, இந்த பக்கம் வந்துருங்க, இந்த பக்கம் வாங்க, தம்பி வாங்க, இந்த பக்கம் வாங்க, அண்ணா வாங்க, அண்ணா வாங்க. நம்முடைய வக்ரமாரி ரவி வசந்தி ஒன்றிய வந்து பேரூராட்சி வாழ் உறுப்பினராக இருக்கிற இந்த இடத்துல காங்கிரஸ் தலை சிறப்பா இருக்கு, விசிகா சிறப்பா இருக்கு, சோதனை கட்சி சூப்பரா இருக்கு. Super super. பாலையண்ண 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 மூணு வயசு வருங்க. Super super super. தம்பி வண்டி எடுங்க, வண்டி எடுங்க, வண்டி மூவ் பண்ணுங்க. தம்பி வண்டி எடுங்க, மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க. வாங்க வாங்க வாங்க, நேரம் இல்லை, நேரம் இல்லை. இந்த நூறு பாயிண்ட் பாக்கணும். வாங்க வாங்க தம்பி, மூணு மணி நேரம் லேட் ஆகிறோம். ஆமா வாங்க, அண்ணனை பிடிச்சி கத்துங்க எல்லாரும். வாங்க வாங்க வாங்க.
டேய் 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 தம்பி, டேய் ஏய் லைன்டா, டேய் நான் லைன்டா வைடா மானாடா சொன்னா கேளுடா.
திருவட்டம் ஒன்றிய செயலாளர் அன்பு இளவல் ரவி, நகர செயலாளர் அண்ணன் குப்புசாமி, நகர பொருளாளர் தானுவேல், கவுன்சிலர் வசந்தி ரவி, முகாம் பொறுப்பாளர் ரத்தினராஜா, சிவபெருமாள், கொளஞ்சி பாஸ்கர், பிரகாஷ் ராஜ், பிரதவிராஜ், பாலமுருகன், ராஜேந்திரன், நாட்டார் செல்வகுமார், மணியரசன், பிரியா, தெய்வகனி, கலைச்செல்வி, திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த
ஸ்ரீமுஷ்ணண்ணா. ஆமாம் ஆமாம் அண்ணா ஸ்ரீவா கிளம்புற இப்போ தான் வண்டி போய் மூவ் ஆகுது ட்ரைனிங்.
பேர் சொல்லி வாழ்த்துகிறேன். கலையரசன், கலையரசன் புடிவா.
ஆமாம் போன சரியாக இருக்குது.
ஆ, எல்லாம் குழந்தை கொண்டாங்க, தடுப்பூசி போடுறாங்க. வாங்க வாங்க வாங்க.
போயிடு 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 போயிடு.
இந்த அழகிய பெண் குழந்தைக்கு
கால் கால் எடு கொஞ்சம், கால் மடங்கி உட்காரு.
பிருத்திவிராஜ் பிரியா ஆகியோரின் இந்த அழகிய பெண் குழந்தைக்கு இலக்கியா என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். இலக்கியா. பையனா பொண்ணா? பையனா பொண்ணா? இவன் பேரு சாயா. இவனுக்கு வந்து இவனுக்கு எழிலரசு என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். எழிலரசு.
குழந்தைய கொடுக்கும்போது பொண்ணா பையனான்னு சேர்த்து கொடுப்பா. கொடுத்துட்டு பொண்ணா பையனா டவுட்ல கொடுக்குறீங்க. அப்புறம் அண்ணன் பொதுவான பேர் வச்சிருவாரு, பரவாயில்லையா? சரி சரி, இன்னும் என்ன என்ன இன்னும் ரெண்டு மூணு பாயிண்ட் பாக்குறோம்ல, இன்னும் பதினாறு பாயிண்ட் பாக்குறோம்.
இந்த அழகிய ஆண் குழந்தைக்கு கனி அமுதன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன்.
சொல்றாரு பாரு, அழகிய ஆண் குழந்தைக்கு அங்கதான் இருக்கிறார் அண்ணன். Super super super. சரி, ஓங்கி சொல்ல உரத்து சொல்ல, நமது சின்னம். வண்டி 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 வண்டி, நமது சின்னம். என்னப்பா இது?
மணிமொழி மணிமொழி மணிமொழி
மணிமொழி மணிமொழியோட சின்னம். ஆ, அப்படியே வண்டி வண்டி வண்டி. ஏய், அப்புறமா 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 அப்புறம். அவன் அழுகுறான்டா அழுகுறான்டா, டேய் அழுகுறையா அழுகுறையா.
அன்பரசன் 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 அறிவரசன் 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 அறிவரசன்
அறிவரசன் அன்பரசன்
அன்பரசன் அறிவரசன் கலையரசன். வக்கரமாரி வாக்காளர் பொதுமக்கள் அனைவருக்கும் நன்றி. சிறந்த வரவேற்பு நல்கியதற்காக மனம் நிறைந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறோம். நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம். நன்றி.
இந்த காலத்துல இந்த குழந்தை தாதி கூட அப்படி குழந்தைய அவ்வளவு லாவகமா வாங்க மாட்டாங்க. தலைவர் வந்து ஒரு ஒரு குழந்தைய ஒத்த கையால அப்படியே தூக்குறது என்ன, பேர் வைக்கிறது என்ன, மொத்தம் கொடுக்கறது என்ன. Super super super. வாங்கி சொல்லு, உறக்க சொல்லு. நமது சின்னம் பானை, நமது சின்னம், நமது சின்னம். சவுண்ட் பத்திர. நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், வெற்றியின் சின்னம். சரி சரி, வண்டி எடுக்க, வண்டி எடுக்க. தம்பி இந்த பைக்கெல்லாம் கொஞ்சம் நிப்பாட்டுங்க. தம்பி பைக்கெல்லாம் நிப்பாட்டுங்க. சொல்ற பேச்ச கேட்காம இருங்க தம்பி. பைக்கில் வரவங்க சொல்ற பேச்ச கேட்காதீங்கப்பா. தம்பி வண்டி எடு, வண்டி எடு, வண்டி எடு. அண்ணா அம்பேத்கர் வண்டி எடுங்க, வண்டி எடு, போயிட்டு இருங்க. சரி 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 சரி. அருமையான வரவேற்பை தந்த வக்கரமாரி அன்பு உறவுகளுக்கு, அனைத்து கட்சி நண்பர்களுக்கும், நம்முடைய ரவிக்கும் வசந்திக்கும், திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அன்பு உறவுகளுக்கும், காங்கிரஸ் பேரியக்க தொண்டர்களுக்கும், கம்யூனிஸ்ட் நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சாமி கும்பிடுற மாதிரி அன்பா பணிவா பாசமா எல்லாரும் பார்த்து வணக்கம் சொல்லி கேட்கலாம். ஆச்சே பானை சின்னம், பானை சின்னம், பானை.